AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் அமாவாசை திதியை பற்றி பார்ப்போம். அமாவாசை திதியானது திதிகளின் வரிசையில் பதினைந்தாவது இடத்தை பிடிக்கிறது. திதிகளின் வரிசையில் அமாவாசை முக்கிய இடத்தை பிடிக்கிறது. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கின்றன. அன்றைய தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த இரண்டு கிரகங்களின் ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் மனித மூளையில் வேகமாக மாற்றங்கள் ஏற்படும். மனமானது கொந்தளிப்பான நிலையில் இருக்கும். எனவே அந்த நாட்களில் புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது என கூறுவார்கள். மேலும் அமாவாசை திதி பிரதிபதா அல்லது பிரதமா என அழைக்கப்படுகிறது. அமாவாசை திதியின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். அமாவாசை தினம் வரும்போது கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்வதை பார்த்திருப்போம். அதற்கு காரணம் அன்றைய தினத்தில் தெய்வங்கள் மற்ற நாட்களைக் காட்டிலும் அதிக சக்தியுடன் இருக்கும் என கூறப்படுகிறது. அதனால்தான் அமாவாசையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. அமாவாசை தினத்தில் தேவதைகள், மகரிஷிகள், காலம் சென்ற நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வருகை தந்து புண்ணிய நதிகளிலும் கடலோரத்திலும் காசி, ராமேஸ்வரம், கயா போன்ற புண்ணிய தலங்களிலும் செய்யப்படும் தர்ப்பண பூஜையை ஏற்றுக்கொள்கின்றனர் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிறப்பான மாத அமாவாசைகளைப் பற்றி பார்ப்போம். அமாவாசையில் ஆடி அமாவாசை, மகாளயா அமாவாசை, தை அமாவாசை ஆகியவை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆடி அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்திலிருந்து நம் முன்னோர்கள் ஆசி வழங்க பூலோகத்துக்கு கிளம்பும் நாளாக கருதப்படுகிறது. அவர்களை வரவேற்கும் விதமாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் வகையில் ஆடி அமாவாசை சிறப்பாக கடைப்பிடிக்கப்படுகின்றது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையே மகாளய அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண அமாவாசை தினங்களில் மூன்று தலைமுறை முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் மகாளயபட்ச அமாவாசை தினத்தில் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோருக்கு மட்டுமின்றி நம் ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் தர்ப்பணம் கொடுப்பதே மகாளய அமாவாசையின் தனிப்பெரும் சிறப்பாக திகழ்கிறது. மகாளயா அமாவாசை தினத்தன்று பித்துக்கள் ஆசி வழங்க பூலோகத்தை வந்தடைவதாக கூறப்படுகிறது. தை அமாவாசை அன்று ஆண்டின் பிற அமாவாசை நாட்களில் கடைபிடிக்க இயலாதவர்கள் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி மூதாதையர்களுக்கு படையல் செய்து சிறப்பு பூசை அதாவது திதி செய்து வழிபடுவார்கள். முக்கிய பண்டிகையான தீபாவளி ஐப்பசி மாத அமாவாசை அன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அமாவாசை திதியில் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி பார்ப்போம். அமாவாசை அன்று முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபடலாம். அமாவாசை திதியில் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். முக்கியமாக அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. திருஷ்டி கழிக்கலாம். கோவிலுக்கு செல்வது போன்றவற்றை செய்யலாம். அமாவாசை என்று மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. பௌர்ணமி அமாவாசை என்றால் புதிய சாத்தியக்கூறுகளை குறிக்கும். அமாவாசை திதியில் பூமி பூஜை போடக்கூடாது, சுபநிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது, புதிய காரியங்களை துவங்குதல் கூடாது, நகைகள், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடாது, புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. மேலும் காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை அன்று மிகக் கடினமான வேலைகள், உடல் ரீதியான வேலைகள் எதுவும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அடிபட்டு காயம் ஏற்பட்டால் அது எளிதில் குணமாகாது என்று சொல்லப்படுகிறது. முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்வது ஐஸ்வர்யத்தை பெருக்கும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையில் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது.
மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. பேசி சண்டை வரும் பட்சத்தில் அந்த சண்டை தீரா பகை தரலாம் என்று சொல்லப்படுகிறது. அமாவாசை திதியின் தெய்வங்கள் மற்றும் நித்யா தேவிகளை பற்றி பார்ப்போம். அமாவாசை திதிக்கு சூன்ய ராசிகள் கிடையாது. இந்த திதி அனைத்து ராசிக்கும் பயன்படும். அமாவாசை திதிக்கான தெய்வங்கள் பித்ருக்கள், சக்தி, வருணன். அமாவாசை திதிக்கு உரிய நித்யா தேவி ரீ காமேஸ்வரி நித்யா. அமாவாசை திதி சொல்ல வேண்டிய ரீ காமேஸ்வரி நித்யா மந்திரம்: ஓம் காமேஸ்வரியை வித்மகே நித்ய கல்யாணியே தீமகி தன்னோ நித்யா பிரசோதயாத். அமாவாசை திதியில் ரீ காமேஸ்வரி நித்யா மந்திரத்தை சொல்ல குடும்பத்தில் ஆனந்தம், தனவரவு, மன நிறைவான தாம்பத்திய வாழ்க்கை அமையும். அமாவாசை திதியில் பிறந்தவர்களின் குணங்கள் பற்றி பார்ப்போம். அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் நல்ல திறமை உடையவர்கள். இவர்களுக்கு சுயநலம் இருக்காது. தயாள சிந்தனை உடையவர்கள். சத்தியம் தவறாதவர்கள். இவர்களின் திறமைக்கான அங்கீகாரம் தாமதமாக கிடைக்கும். எதிலும் தன்னை முன்னிலைப்படுத்தும் செயலையே செய்வார்கள். தனக்கு தேவையானதை தாங்களே தேடிக்கொள்வார்கள். எந்நேரமும் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த விஷயத்திலும் எளிதில் திருப்தி அடைய மாட்டார்கள். பெற்றோரை நேசித்து மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். நுட்பமான விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்கள். அமாவாசையில் பிறந்தவர்கள் தன் அறிவை மேலும் பெருக்கிக் கொள்வதிலேயே ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். மேலும் நம்பிக்கையும் கவர்ச்சியும் உடையவர்கள். சிலர் இந்த திதியில் பிறந்து எதிர்மறையான குணம் பெற்று இருப்பாரே ஆயின் அவர்கள் நன்னடத்தை அற்றவர்களாக, தீய வழிகளில் செல்வம் சேர்பவராக இருப்பார்கள் என்றும் சில நூல்களில் கூறப்பட்டுள்ளது. நல்ல வாழ்க்கையை பெற்றவர்களாகவும் எதிரிகளுக்கு பயங்கரமானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தந்திரசாலிகள். சில சமயங்களில் அமாவாசையில் பிறந்தவர்கள் செய்யும் தந்திரங்கள் அவர்களுடன் இருப்பவர்களுக்கே புரியாது. இவர்கள் மனதைத் திருடுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். முடிவு எடுத்தால் எடுத்ததுதான். நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஆனாலும் இன்னும் நல்லவராக அமைந்திருக்கலாமே என்று எண்ணுவார்கள். சாப்பிடும் வரை திருப்தி அடைவர்கள். பிறகு குறை சொல்வார்கள். எல்லாவற்றிலும் திறன்பட செய்ய வேண்டுமென்று எண்ணுவார்கள். தாய் தந்தையை நேசிப்பவர்களாக இருப்பார்கள். இறுக்கமான மனநிலை உடையவர்களாக இருப்பார்கள். அழுதால் தேம்பி தேம்பி அழுவார்கள். அதீத பற்று உடையவர்கள். யதார்த்தவாதி, மூடத்தனத்தை வெறுப்பவர்கள். ஆறாவது அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த திதியின் இரவில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு சவால் விடுபவர்கள். உணர்ச்சி வயப்படுபவராக இருப்பார்கள். பகலில் பிறந்தவர்களாக இருந்தால் மனதிற்குள்ளேயே சவால் விடுபவராக இருப்பார்கள். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு பில்லி சூன்யம் வைக்க முடியாது. எந்த மாந்திரீகமும் அவர்களை ஒன்றும் செய்யாது. இவர்களுக்கு மூளை பலம் அதிகம். வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் வாய்ப்புகளை அவர்களே உருவாக்குவார்கள். அதற்காக சில தவறுகளை அவர்கள் அவர்களையே அறியாமலே செய்வார்கள். இவர்களின் திறமையை மற்றவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். அதற்காக வெறுத்து அவர்கள் தங்களை தாங்களே தலைவனாகவோ அரசனாகவோ பிரகடனப்படுத்திக் கொள்வார்கள். அதனால் அவர்களை தலைக்கணம் பிடித்தவர்கள் என்று பலரால் விமர்சிக்கப்படுவார்கள். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு இருதார தோஷம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. வாக்குப்பலிதம் உள்ளவர்கள். ஜோதிடம் நன்கு சித்திக்கும். இரவில் கண்விழித்து வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். சுய உழைப்பால் முன்னேறுவார்கள். தனிமையை விரும்புவார்கள். சமையல் கலையில் ஆர்வம் இருக்கும். இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு நாற்பது வயதிற்கு மேல்தான் யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.